ஹாய் மக்களே, அம்முக்குட்டி அம்பிகா யூடியூப் சேனல் தங்களை அன்போடு வருகிறது. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட மண் மண்டேவோட ஃபஸ்ட்டு ப்ரமோ மக்களே. நம்ம ஒன்பது மணி ப்ரமோ. ப்ரமோவில் என்ன லீக் ஆகுதுன்னா, ஒரு கேம் டாஸ்க் கொடுத்துருக்காங்க மக்களே. அது Manjari வந்து முத்துக்கிட்ட கேம் விளையாடுற மக்களே. அதுக்கு வந்து ஏன் நீங்கள் அப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு கேப்டன் Arun Prasad வந்து கேட்குறாரு மக்களே. கேப்டன் வந்து கேட்குற, நான் அது முத்துன்றதுனால தான் நான் அப்படி விளையாடினேன் அப்படின்னு கேப்டன் வந்து Manjari கிட்ட கேட்குறாரு. Manjari என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நான் முத்துன்றதுனால தான் நான் அப்படி விளையாடினேன், வேறு யாருன்னா இருந்தாலும் அப்படி விளையாடி இருக்க மாட்டேன், முத்துக்கிட்ட மட்டும்தான் அந்த விளையாட்டை கேமே விளையாடினேன். அது யாருக்கு தெரியும்? முத்துக்கும் சௌந்தர்யாவுக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியும். முத்துன்றதுனால தான் நான் அந்த கேம் விளையாடினேன் அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. முத்துன்றதுனால தான் விளையாடினேன், வேறு யாருன்னா இருந்தால் விளையாட மாட்டேன், நீங்கள் சும்மா இப்படிலாம் சொல்லாதீங்க, முத்துன்ற விளையாடுனீங்க நீங்கள் அப்படி விளையாடி இருக்கக்கூடாதுங்க அப்படின்னு Arun Prasad சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கூட Arun பிரசாத்துக்கும் மஞ்சரிக்கும் பயங்கரமான சண்டை போயிட்டு Manjari அயரா மாரி ஆகிட்டு ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் ப்ரமோ இன்னும் சே பன்னெண்டு மணி ப்ரமோவோட சொல்ல பார்க்கலாம் மக்களே. பாய்.